Account la காசு இல்லை. Account account balance ஜீரோவா? எப்படா லோனு வேற கட்டணுமே. அக்கௌண்ட்டில் காசு போட சொன்னேனே, அவர் போட்டாரா இல்லையாம்மா?
நேத்தே போட்டாராண்டா.
அம்மா அக்கௌண்ட்டில் இப்போ காசே இல்லைம்மா. ஏன் அஞ்சாயிரம் ரூபாய் இருந்தது அதுவும் இல்லைம்மா. ஒன்றுமே புரியல. இப்போ வேற இஎம்ஐக்கு வேற பன்னெண்டு மணிக்கு வேற காசு பிடிப்பாங்க. ஒன்றுமே புரியல, என்ன பண்ணுறது? எப்படி காசு போச்சு?
நீ வேற லோன் போட்டிருக்கேடா, அது வேற பவுன்ஸ் ஆச்சுன்னா லோன் கிடைக்காதே.
இந்த லோனை நம்பி தான்மா நான் எல்லாத்தையும் யோசிச்சு வச்சிருக்கேன். கடன் அடைக்கணும், பிஸ்னஸ் ஆரம்பிக்கணும். இப்போ காசு போடாமல் பவுன்ஸ் ஆச்சுன்னு வச்சுக்கோ, லோனே கிடைக்காது. என்ன பண்ணுறதுன்னு ஒன்றுமே புரியல. காசு எப்படி போச்சு? இப்போ இந்த முப்பதாயிரம் ரூபாய்க்கு என்ன பண்ண போகிறேன்? மணி பதினொன்று, இன்னும் ஒன் ஹவரில் அக்கௌண்ட்டில் காசு போடணும். இல்லைன்னா பவுன்ஸ் ஆகிடும், லோன் கிடைக்காது. ஃபஸ்ட்டு எப்படி அக்கௌண்ட்டில் காசு போடணும் அப்படின்னு யோசிக்கணும். ஏன்னா பன்னெண்டு மணிக்குள்ளே பேங்க்காரன் எடுத்துருவான். அதுக்கப்புறம் யோசிச்சிக்கலாம் காசு எப்படி காணாமல் போச்சுன்னு. காசுக்கு என்ன பண்ணலாம்? நான் என் ஃப்ரெண்ட்ஸுங்கள்ட்ட கேட்டு பார்க்குறேம்மா. நீ உனக்கு தெரிஞ்சவங்க யார்கிட்டயா கேட்டு பார்த்து சொல்லுமா. ஆ ஹலோ மச்சான், ஒரு முப்பதாயிரம் ரூபாய் இருக்குமாடா? சரி ஓகேடா. ஹலோ அண்ணா, ஒரு முப்பதாயிரம் ரூபாய் இருக்குமாண்ணா? தம்பி ஒரு முப்பதாயிரம் ரூபாய் இருக்குமாடா?
டேய், நீ எல்லார்கிட்டயும் முப்பதாயிரம் ரூபாய் கேட்கறதோட அஞ்சாயிரம் ரூபாய் கேளுடா, காசு கிடைச்சிரும்டா. ஹலோ, ஆ ஜனட்டே, ஒரு அஞ்சாயிரம் ரூபாய் தான் தாம்மா, நான் கொடுத்துட்றேன். ஆ சரிம்மா. ஹலோ, ஆ சரளா, ஒரு அஞ்சாயிரம் ரூபாய் தான் கொடுமா, ஒரு ரெண்டு நாளில் திருப்பி கொடுத்துட்றேன். ஆ ஆ சரிம்மா. ஆ சரி சரி ஓகேம்மா. டேய், நான் ஒரு பத்தாயிரம் ரூபாய் ரெடி பண்ணியிருக்கேன்டா.
சூப்பர்மா. என் சைடில் அஞ்சாயிரம் தரேன்னு சொல்லியிருக்காங்க, உன் சைடில் ரெண்டு பேர் தரேன்னு சொல்லியிருக்காங்களா? மொத்தம் பதினஞ்சாயிரம். மீதி காசுக்கு தான் என்ன பண்ணுறதுன்னு தெரில, ஒரே குழப்பமாக இருக்குது. எல்லார்கிட்டையும் கேட்டோம், திருப்பி யார்கிட்ட போய் கேட்குறது? டாக்ஸுக்கு சாப்பாடு வச்சியா?
ஒன்றும் இல்லைடா.
அம்மா நமக்கு எவ்வளோ வேணால் பிரச்சனை இருக்கலாமா, ஆனால் இவங்க பட்னியாக இருக்கக்கூடாது. ஃபஸ்ட்டு சாப்பாடு வை. அம்மா நான் எதுக்கும் பேங்க்குக்கு போய் கேட்டு வரவாம்மா? எதுக்கும் போயிட்டு வந்துடுறேம்மா, எதாவது ஐடியா கிடைக்கும்.
என்னடா ஆச்சு?
ஒன்றும் வேலைக்கு ஆகலை. காசு எப்படி போச்சுன்னு தெரில. டேய் எங்கடா போன?
அண்ணா
நீ எப்படி வெளியே இருக்க? எங்க போயிட்டு வர?
மேலே வீட்டு அண்ணா கிட்ட விளையாடுங்க.
நீ ரூம்குள்ள இருக்கேன்னு நினைச்சிட்டு இருக்கேன்டா நானு. மா இவன் வெளியே போயிட்டு வராமா, இதெல்லாம் நீ பார்க்க மாட்டியா? எங்கேயா போயிட்டானா என்ன பண்றது? ஒரு இடத்துல கால் நிக்காதுல்ல உனக்கு. போ உள்ள போ,
என்ன
உள்ள போடா, நான் அடிக்கல மாட்டேன், போடா.
என்னை அடிக்க சொல்லிட்டு அச்சே அவள்தான்.
இனிமே சொல்லாம கொல்லாம வெளியே போனா உன்னை அவள் தான். உள்ள போடா.
சரி.
சொல்றா, கையில தான் இருக்கா? என் அக்கௌண்ட்லயே போட்டு விடேன்டா. சரி வரேன்டா, நான் வந்து வாங்கிடுறேன். தேங்க்ஸ்டா. அவன் ஒரு அஞ்சாயிரம் ரூபா தரேன்றாம்மா இன்னொரு ஃப்ரெண்டு, நான் போய் வாங்கிட்டு வந்துடுறேன். தண்ணி தாகமாக இருக்கு. ஐயோ ஃபோனை வேற அங்கேயே வச்சிட்டோமா. ஃபோனை இனிமேட்டு எடுத்த கையெல்லாம் உடச்சிருவேன். எந்த நேரம் ஃபோனை வச்சு நோண்டிக்கிட்டு
ஃபோன் கொடு, ஃபோன் கொடு.
வர மாட்டேங்குது. மச்சான் எங்க இருக்க? அங்கே தான்டா வந்துட்டு இருக்க, அங்கேயே இருடா. மச்சான் மச்சான் காசு கொடுறேன், நான் அப்புறம் பேசுறேன்னா. தேங்க்ஸ்டா, ரெண்டு நாள் கழிச்சு கொடுத்துறேன்டா.
மச்சான் எங்க தாண்டா இருக்க?
எங்க உன் லெஃப்ட்ல பாரு, இங்க பாரு. ஆ வா வா.
இதோ வரேன்டா. முடியலடா அப்பா,
வண்டி எங்கடா?
வண்டி ஸ்டார்ட் ஆகலடா. எல்லாமே சதி பண்றேன், நான் என்னதான் பண்றது?
இப்போ இப்போ அப்போ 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 வா அப்போ வா.
எவ்வளவு தான்டா காசு கலெக்ட் ஆச்சு? இன்னும் எவ்வளவு வேணும்?
எங்கள் அம்மா பத்தாயிரம் ரூபா புரட்டி கொடுத்துருக்காங்கடா. நான் ரெண்டு ஃப்ரெண்டுக்கிட்ட அஞ்சாயிரம் அஞ்சாயிரம் கேட்டிருக்கேன், கொடுத்துட்டாங்க. இன்னும் பத்தாயிரம் ரூபாய் தேவைடா. உங்ககிட்ட ஏதாவது இருக்குமாடா?
என்கிட்ட இல்லையேடா, வெறும் நாற்பது ரூபா தான்டா இருக்கு.
எவ்வளோ?
இன்னும் பத்தாயிரம் ரூபா வேணும் மச்சான். ஒன்றுமே புரியல, யார்கிட்ட கேட்கறதுன்னு தெரில. மணி என்ன ஆகுது? மணி பதினொன்றடா. போடலனா காசு கிடைக்காதுடா. பன்னெண்டு மணிக்குள்ளே போடணும்டா, இல்லை லோனே கிடைக்காது. ஒன்றுமே புரியல என்ன பண்ணுறதுன்னு. பத்தாயிரத்துக்கு என்ன பண்ணுறதுன்னே தெரில மச்சான்.
எனக்கு தெரிஞ்ச மல்லிகை கடைக்காரர் ஒருத்தர் இருக்காரு, அவர் வட்டிக்கு விடுவார். அவர்கிட்ட வேணா கேட்டு பார்க்கலாமா?
நான் ஒன்பதாயிரத்தி ஐநூறு தானே இருக்குது, பத்தாயிரம் ரூபாவை தாங்கண்ணா, ரொம்ப அர்ஜென்ட்ண்ணா, ப்ளீஸ்ண்ணா.
தம்பி ஐநூறுரூவா வட்டி பிடிச்சிருந்தாப்பா தர முடியும், கரெக்டாக இருக்குல்ல? ஏய் தம்பி, நீ தான் அவனை கூப்பிட்டு வந்த, நம்ம வட்டி தான் உனக்கு தெரியும்ல, சொல்லு.
வரும்போதே சொல்லி கூப்பிட்டு தானே வந்தேன்.
ஏய் ஆனால் அவன் சொல்லி தானே கூப்பிட்டு வந்தான். ஆனால் நான் பன்னெண்டு மணிக்குள்ளே முப்பதாயிரம் ரூபா போடணுண்ணா, இல்லைன்னா எனக்கு லோன் கிடைக்காதுண்ணா. அதனால தாண்ணா ப்ளீஸ்ண்ணா ஒரு ஐநூறுரூவா மட்டும் சேர்த்து கொடுத்தீங்கன்னா நான் எக்ஸ்ட்ரா கூட காசு கொடுத்துட்றேண்ணா. ஒரு ரெண்டு நாள் மட்டும் டைம் கொடுங்கண்ணா ப்ளீஸ்ண்ணா. டேய் இப்போ சொல்கிறேன்
அண்ணா ஆமாண்ணா, அந்த ஐநூறுரூபா மட்டும் கொடுத்தீங்கன்னா கரெக்டாக இருக்கும்ண்ணா. ஏன்னா காலையிலேருந்தே எல்லா இடத்துலையும் அலைஞ்சிட்டோம். சரி நம்ம அண்ணன் இருக்கிறது தானே வந்தோம், அதுக்கு நான் கேரண்டி, நான் ரெண்டு நாள்ல கொடுக்குறேன், கொஞ்சம் கொடுத்துருங்கண்ணா அந்த ஐநூறுரூபா மட்டும்.
ப்ளீஸ்ண்ணா.
என்ன தம்பி நீ இவ்வளோ சொல்லி இவ்வளோ என்ன கஷ்டப்படுத்த மாதிரி பேசுற. சரி தம்பி, உன்னை நம்பி தான் தரேன், மொத்த பணம் தரேன். டேய், இது வரைக்கும் நான் யாருக்கும் அந்த மாதிரி கொடுத்ததடா வட்டி எடுக்காம ஃபர்ஸ்ட் டைம் தரேன். அது உன் மேல இருக்க நம்பிக்கையில. ரெண்டு நாள்ல என் பணம் வந்துடணும், சரியா தம்பி? புரிஞ்சுதா? ரெண்டு நாள் டைம், என் பணம் வந்துடணும். இந்தா.
நான் ரொம்ப தேங்க்ஸ்ண்ணா. ரெண்டு நாளில் கொடுத்துட்றேண்ணா.
அண்ணா ரொம்ப நன்றிண்ணா, நன்றிண்ணா, வரோண்ணா.
நன்றிண்ணா, வரேண்ணா.
யார்ரா அது? காசு கட்சிச்சா? காசு போட்டு வந்துட்டானா? Thanks பா. ஐயோ அம்மா, ஸ்மெல் அடிக்குதே. ஐயோ,
மச்சான் இருடா, அக்கௌண்ட்டில் எவ்வளோ இருக்குன்னு செக் பண்ணிக்கிறேன் எதுக்கும். டேய் ஐம்பது ரூபா கம்மியாக இருக்குடா.
சரி நான் யார்கிட்ட கேட்குறேன்.
நீ எல்லாத்தையும் ஆன் பண்ணி வச்சுக்கிட்டு பாத்தியா? பத்த வச்சிருந்தா என்னத்துக்கு ஆவறது? எங்க அது?
ஹலோ மச்சான், ஒரு ஐம்பது ரூபா வச்சிருக்கியாடா அக்கௌண்ட்ல? இல்லையா? ஒருத்த அப்போ எதுக்குடா ஃபோன் அட்டன் பண்ண, ஃபோனை வைடா.
ஏய் வெளியில வா, முதல்ல வெளில வா.
ஹலோ மச்சான், ஒரு ஐம்பது ரூபா இருக்குமாடா அக்கௌண்ட்ல?
ஏய் ஏச்சு வெளில வா, வெளியில வா, வெளியில வா,
ஐம்பது ரூபா இருக்குமாடா?
வா வெளியில வா, வெளியில வா. ஏதாவது ஒண்ணு பண்ணி பத்த வச்சிருந்தா என்னத்துக்கு ஆயிருக்கிறது? வெளில வா.
இருக்காடா? சரி சரி சரி, நான் நம்பர் சொல்கிறேன், அந்த நம்பர் மட்டும் கொஞ்சம் அனுப்பிச்சி விடு சரியா? சீக்கிரமா, கொஞ்சம் அர்ஜென்ட்டா சீக்கிரம் அனுப்பிச்சுடா. சரி மச்சான், ஐம்பது ரூபா கிடச்சிச்சு, சீக்கிரம் வா போகலாம், டைம் ஆகுதுல.
வாடா போகலாம்.
ஏய் ஏச்சு வெளில வா, வெளில வா, வெளில வெளில, ஏச்சு வெளில வா. ஏய், சும்மாவே இருக்க மாட்டியா? சும்மாவே இருக்க மாட்டியா? ஏதாவது ஒண்ணு ஏதாவது ஒண்ணு பண்ணிக்கிட்டே இருக்க. ஏய், சும்மா இருக்க மாட்டியா நீ? ச்சே.
என்னடா இவ்வளோ கூட்டமாக இருக்கு, எப்படா காசு போடுறது? டைம் வேற பன்னெண்டாக போகுதுடா, இன்னும் அஞ்சு நிமிஷம் தான்டா இருக்கு. ஐயோ ஒன்றுமே புரியலடா.
டே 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 பதறாத இரு, அந்த டைம்குள்ளே நம்ம காசு போட்டுடலாம், பக்கத்தில் வந்துட்டோம் சரியா? மிஷின் ஒர்க் ஆகலையா?
மச்சான் வேற ஏடிஎம் போகலாம், வா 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 வா. ஏய் வாடா சீக்கிரம். மச்சான் இந்த ஏடிஎம்ல போடலாம், வாடா வாடா வாடா. இன்னும் மூணு நிமிஷம் தான்டா இருக்கு, வாடா. ஒழுங்கா காசை போட்டுருணும்டா. மச்சான் ஒரு வழியா காசை போட்டோம்டா. மச்சான் ரொம்ப பசிக்குது, ஒரு டீ ஒன்று வாங்கி தரியாடா? சுத்தமாக காசு இல்லைடா, எல்லா காசும் அப்படி போயிடுச்சு.
என்ன மச்சான் இப்படி கேக்குற? நீ காலைல சாப்பிடல. சரி வா போலாம். மச்சான் ஆனா அக்கௌண்ட்ல இருந்து காசு எப்படி தான் போயிருக்கும்?
அக்கௌண்ட்லேருந்து காசு எப்படி போச்சுன்னு நான் சீக்கிரம் கண்டுபிடிப்பேன்.
யார் இது? ஆ என்னப்பா சொல்லுங்க.
மாதிரி சத்தமா இருந்துச்சு, தம்பி அழறா மாதிரி.
என்னாச்சு ஆண்டி? என்னாச்சு ஆண்டி?
இல்லப்பா நான் ரூம்ல இருக்கேன். இவன் பாட்டு வந்து கேஸ் ஓபன் பண்ணி வச்சுட்டான். நான் வேற போய் பத்த வைக்க போயிட்டேன். நல்ல காலம் அந்த நேரம் பார்த்து கொரியர்காரன் வந்தான். இல்லைன்னா என்ன ஆயிருக்குமோ.
அவனை அதுக்கு அடிச்சிட்டிங்களாம்மா? பாவமா அவன்.
பின்ன என்னப்பா அடிக்காம கொஞ்சமா செய்வாங்க?
அம்மா அதுக்கு அவனை அடிச்சிங்களாம்மா? பாவமா அவன். சரி வாப்பா வாப்பா தம்பி, நம்ம வா, நம்ம மேலே போயிருக்கலாம். அம்மா நான் உன்னை கூப்பிட்டு போகிறேம்மா, வா வா.
ஓ தயவு செய்து கூட்டின்னு பாப்பா, இவனை வச்சு மாறு அடிக்க முடியல. போ.
ப்ரோ நீ நீங்கள் நீங்கள் போங்க ப்ரோ, நான் நான் தம்பியை பார்த்துக்கிறேன். நம்ம வீட்டில் பொம்மைங்க இருக்குது, சொப்பு சாமான்லாம் இருக்குது. அவன் கொஞ்ச நேரம் அதை வச்சு விளையாட்டு இருப்பான் ப்ரோ.
ம் பார்த்துருக்கணும்ண்ணா.
நீ நீங்கள் போங்க.
ஓகே பாய்.
வாப்பா
ஒரு வழியாக காசை போட்டேம்மா. இவன் ஒரு மளிகை கடைக்காரர்கிட்ட கூப்பிட்டு போனான், அவர்கிட்ட வட்டிக்கு வாங்கி போட்டேன். எவ்வளோ டென்ஷனுமா, முடியல. தம்பி எங்கம்மா?
எங்கள் அண்ணாவை ரொம்ப பிடிக்கும், ரொம்ப.
டேய் சைலேஷ், டேய்.
வாங்க ப்ரோ.
வாடா போகலாம்.
ஆ சரிப்பா சரிப்பா, போப்பா போப்பா. ப்ரோ அதே மாதிரி சும்மா அவனை அடிக்காதீங்க ப்ரோ, திட்டாதீங்க ப்ரோ, பாவம் ப்ரோ அவன், பார்த்து பத்திரமா வச்சுக்கோங்க ப்ரோ.
சரி ப்ரோ, நான் பார்த்துக்கிறேன்.
போப்பா பாய்.
பாய். அதான் நீ
டேய் ரொம்ப சாரிடா, நான் இனிமேல் அடிக்க மாட்டேன், திட்ட மாட்டேன். டென்ஷன்ரா அதான்டா. சரி அதை தூக்கி போட்டு வா போகலாம்.
போலாமா? அதான் இந்த கேம் சூப்பராக இருக்கு.
அண்ணா
அண்ணா நான் கிளம்பவா?
கிளம்புறியாப்பா? இங்க ஒரு நிமிஷம் வா.
சொல்ல.
அப்பா உன் அண்ணன் ஃபோன் ஒரு நிமிஷம் கூட.
என்னதான் பண்ற?
உனக்கு புதுசாக கேம் ஏத்துறேன்ப்பா.
அக்கௌண்ட்ல இருந்து காசு நீ தான் எடுத்தியா?
ஏய் கையில் என்ன காப்பு? நீ நல்லா வேற பேசுற. யாரு நீ? அண்ணனா நீ?
உன் மேலே பெருசாலாம் டவுட் வரல, ஆனால் இப்போ தான் கன்ஃபார்ம் ஆச்சு. ஃபோனை வாங்கி காசு எடுக்கிற அக்கௌண்ட்ல இருந்து உனக்கெல்லாம் எவ்வளோ திமிர் இருக்கும்.
எனக்கே ட்விஸ்டானா? எப்படி நான் கண்டுபிடிச்ச?
தெரியலதான்.
ஆமா மச்சான், மைக்கு தான்டா இது.
மச்சான், எனக்கு என்னமோ அக்கௌண்ட்லேருந்து காசு எடுத்தவன் தான் இந்த மைக் இங்கே வச்சுருப்பான்னு நினைக்கிறேன். இந்த குறிப்பிட்ட டிஸ்டன்ஸ்குள்ளே தான் இந்த மைக் வேலை செய்யும். நம்ம என்ன பண்ணலாம், அக்கௌண்ட்டில் காசு இருக்க மாதிரி பேசுவோம். அவனாக வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது, அப்போ மாட்டிப்பான். நான் சொல்கிறேன், உனக்கு காசு அனுப்ப வேண்டியவங்க என் அக்கௌண்ட்டுக்கு காசு அனுப்பியிருக்காங்கம்மா. நீ எப்போ யாருக்கு அனுப்பணும்னு சொல்லு, நான் அப்போ அவங்களுக்கு அனுப்பிடுறேன். இருபதாயிரம் ரூபாய் அனுப்பி விட்ருக்காங்கம்மா.
மச்சான் மேலே இருப்பான்ல சஞ்சய், அந்த பையன் வந்திருக்கான்டா, என்னன்னு தெரியலையே.
மச்சான், எனக்கு இவன் மேலேயும் டவுட்டாக இருக்குடா. இவன் வேற அடிக்கடி தம்பிக்கிட்ட பேசுவான். தம்பி மூலியமாக கூட காசு எடுத்துருக்கலாம். ஃபோன் வேறு அடிக்கடி தம்பி எடுத்துகிட்டு போவான்னு நினைக்கிறேன். என் ஃபோன் ஃபோனையும் கொடுத்து விட்டு தம்பி மாதிரி நான் போகிறேன். அப்போ என்ன பண்ணுறான்னு எனக்கு தெரிஞ்சிடும். சரியா?
ஹாய்ண்ணா.
ஃபோன் எடுத்துட்டு வாடா அண்ணா, உனக்கு கேம் வச்சு தரேன்.
கேமா இதை எப்படி ஃபோன் வைக்கிறேன்.
உன்னெல்லாம்
ஏய் சரிடா சரிடா, டேய் விட்றா விட்றா விட்றா. அப்பா ஏப்பா, ஏய் என்னதான்டா உன் பிரச்சனை? உன் காசு தான்டா வேணும். இந்தாடா. ஏய் இந்தாடா உன் காசுக்கு எத்தனை போடா.
ஏய், நான் கவரிங் குத்தி ஏமாத்துற?
ஐம்பதாயிரம் ரூபாடா இது. உனக்காக எக்ஸ்ட்ரா பதினஞ்சாயிரம் ரூபாய் கொடுத்துருக்கேன். அதுவும் உனக்காக இல்லை, என் தம்பிக்காக தான்.
எத்து கையில் குடுறா, யாரும் எடுப்பாங்க.
இந்தாடா, அப்பா வச்சுக்கோடா.
பண்ணுறதையும் பண்ணிட்டு தம்பியா குத்த தும்பியா குத்தானு.
ஆ.
இனிமேல் இந்த மாதிரிலாம் பண்ணாத, போ.